குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் பனி மூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கௌதம் பரமசிவம் இணைகிறார். கௌதம், தற்போது அந்த பகுதியில எந்த மாதிரியான சூழல் நிலவுகிறது, விவரங்களை பதிவு செய்யுங்க.
நீலகிரி மாவட்டத்திற்கு நீலகிரி மாவட்டத்தில் இரண்டு நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் தற்போது சாரல் மழையானது துவங்கியுள்ளது. குறிப்பாக குன்னூர் மற்றும் கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான எடப்பள்ளி, இலித்துறை, பர்லியாறு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அதிகாலை முதலே கடும் பனிமூட்டம் நிலவி வருகிறது. அத்துடன் கூடிய சாரல் மழையும் பெய்து வருவதால் கடும் குளிரானது நிலவி வருகிறது. குறிப்பாக குன்னூர் மேட்டுப்பாளையம் மலைப்பாதையில் பயணிக்கக்கூடிய வாகனங்கள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடியே பயணித்து வருகின்றது.
கௌதம், மார்கழி மாதத்தில் பனி அந்த பகுதிகளில் அதிகமாகவே காணப்படக்கூடிய நிலையில தற்போது சாரல் மழையும் பெய்து வருகிறது. இதனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க?
பொதுவாக இந்த டிசம்பர் முதல் ஜனவரி மாதங்கள் வரை உறைபனியான காலநிலை என்பதால் கடும் குளிரானது நிலவி வரும் நிலவி வரும். ஆனா இந்த ஆண்டு வந்து உறைபனியின் தாக்கம் என்பது மிக குறைவாகவே இருந்து வருகிறது. அது காரணமாக மழை தொடர்ந்து பெய்து வருவதால் உறைபனி விழா இதுவரை துவங்கப்படாமலே இருந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி கௌதம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.